இருக்கும் ஆதரவற்றவர்களுக்கு காலணிகள் வழங்கி உதவிய பள்ளி மாணவியின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமூக சேவைக்காக கிடைத்த விருது பணமான ஒரு லட்சம் ரூபாயை வைத்து காலணிகளை வழங்கி வரும் மாணவியின் ஈகை பண்பு குறித்து சற்று விரிவாக பார்க்கலாம்.
தமிழகத்தில் நாளுக்கு நாள் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. திருச்சியில் நூறு டிகிரியை தாண்டி வெயில் பதிவாகி வருகிறது. உச்சபட்சமாக நூற்று ஐந்து டிகிரியை தாண்டி வெயில் பதிவாகி வருவதால் திருச்சி வாசிகள் வீடுகளை விட்டு கோடை வெயிலால் வீடுகளில் தஞ்சமடைந்தவர்கள் பலர் இருந்தாலும் ஆதரவற்றோர், உழைக்கும் தொழிலாளர்களின் ஓய்ந்து போன கால்கள் ஓய்வெடுக்க சாலையோர நிழல்களில் இடம் தேடிக்கொண்டிருக்க உச்சி வெயிலில் ஓய்வெடுக்கும் கால்களுக்கு காலணிகளை அளித்திருக்கிறார் பத்தாம் வகுப்பு பள்ளி மாணவி சுகிதா. திருச்சி சுப்பிரமணியபுரத்தில் வசிக்கும் மோகன் பிரபா தம்பதியரின் மகள் சுகிதா பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதியுள்ளார். இவர் திருச்சியில் சுட்டெரிக்கும் வெயிலில் சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்ற நூற்றுக்கும் மேற்பட்டோர்களுக்கு தனது சகோதரர் சுஜித்துடன் இணைந்து தனது சேமிப்பில் இருந்து காலணிகளை வாங்கி கொடுத்தது பலரின் பாராட்டை பெற்றிருக்கிறது. கடந்த ஐந்து வருடங்களாக சாலையோரம் வசிக்கும் ஆதரவற்றவர்களுக்கு குளிர்காலத்தில் போர்வை, மழைக்காலங்களில் குடை, வெயில் காலங்களில் காலணிகள் மற்றும் விசிறி எனவும் தீபாவளி மற்றும் பொங்கல் போன்ற பண்டிகை காலங்களில் வருடம் தோறும் புத்தாடை, துண்டு, இனிப்பு, காரம் மற்றும் நூறு ரூபாய் கொடுத்து தனது மகிழ்ச்சியை ஆதரவற்றோருடன் பகிர்ந்து வருவதாக கூறுகிறார் மாணவி சுகிதா.
நான் அஞ்சு வருஷமாக சமூக சேவை பண்ணிட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து நாங்கள் நூறு பேருக்கு செப்பல் கொடுத்துட்ருக்கோம் வெயில்னால. நான் வந்து கொடை, மழை காலத்தில் கொடை, வெயில் காலத்தில் செப்பல், குளிர் காலத்தில் போர்வை, இது மாதிரி நிறையா ரோட்டோரமாக உள்ளவங்களுக்குலாம் கொடு.
இவரது சமூக சேவையை பாராட்டி பெண் குழந்தைகள் முன்னேற்றத்திற்கான மாநில அரசின் விருதும் ஒரு லட்சம் காசோலையும் தமிழக அரசு வழங்கியதாகவும் அந்த விருது தொகையை வைத்து ஆதரவற்றோர்களுக்கு தன்னால் இயன்ற உதவிகளை செய்து வருவதாகவும் மாணவி சுகிதா நெகிழ்ச்சி தெரிவித்தார்.
குழந்தை முன்னேற்றத்துக்கான மாநில விருது, அந்த விருது வந்து எனக்கு கொடுத்துருந்தாங்க. கூடவே ஒரு லட்ச ரூபா பணமும் கொடுத்துருந்தாங்க. அந்த காசை வச்சு நான் இன்னைக்கு வந்து நூறு குழந்தைங்களுக்கு, நூறு பேருக்கு நான் செப்பல் கொடுத்துட்ருக்கேன்.
திருச்சி மாவட்டத்திற்குட்பட்ட ஸ்ரீரங்கம், மாம்பழசாலை, சத்திரம் பேருந்து நிலையம், காந்தி மார்க்கெட் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆதரவற்றோர் மற்றும் கூலி வேலை செய்யும் மக்கள் பயனுறும் வகையில் காலணிகளை வழங்கி உச்சி வெயிலின் உக்கிரத்திலிருந்து பாதங்களுக்கு ஓய்வு தந்து உதவியுள்ளார் பள்ளி மாணவி சுகிதா.